அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. பஞ்சமி திதியில் வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க கடன் தீர பணம் சேர இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. வாராகி தேவி வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் இருந்தா மட்டும்தான் நம்மளால வாராகி தேவியை வழிபட முடியும். எப்படி சிவனருள் இருந்தாதான் சிவன் கோயிலுக்குள்ள போக முடியும் அப்படின்னு சொல்றோமோ அதை போல வாராகி தேவியின் அருள் நமக்கு இருந்தால் மட்டுமே வாராகி தேவி வழிபாடு நம்மளால செய்ய முடியும். அதுவும் குறிப்பாக பஞ்சமி திதியிலலாம் பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வழிபட்டுட்டு வரோம் அப்படின்னா நாம வாராகி தேவியின் பரிபூர்ண அருளையும் அனுக்கிரகத்தையும் பெற்றவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சமி திதியில நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிகத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஒரு காகிதம், கொஞ்சமா மஞ்சள் தூள், பேனா, இவ்வளவே தாங்க. பச்சை நிற பேனா யூஸ் பண்ணுங்க அல்லது ப்ளூ யூஸ் பண்ணுங்க. கருப்பு மட்டும் எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது. மாலை ஏழு இருபத்தாறுக்குள்ள எப்போ உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் அந்த நேரத்துல செய்யலாம். நீங்க இருக்கிற இடத்துல செய்யலாம். வீட்டில தான் பூஜையில அமர்ந்து தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. நீங்க ஆஃபீஸ்ல இருக்கிறீங்க, எனக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கிடைச்சிச்சு, அந்த நேரத்துல செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். காகிதத்தை எடுத்து இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, ஓம் க்ளீம் ஏழு எட்டு ஆறு இதை மாதிரி தமிழ்ல எழுதிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஓம் க்ளீம் செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதிக்கோங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒரு முறைப்படி எழுதுனா போதும். மஞ்சத்தூள் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காகிதத்துல லேசா மஞ்சத்தூளை பரப்பி விட்டுட்டு தண்ணீர் தொட்டு லேசா நீங்க தேய்ச்சி விட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை சும்மா வெறுமன மஞ்சத்தூளை மட்டும் அந்த காகிதத்துல தேய்ச்சிட்டு கலர் ஓட்டணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. லேசா தேய்ச்சிட்டு அதன் பிறகு எழுதுங்க. எழுதும் போது நீங்க மனதார வாராகி தேவியை வேண்டிட்டு உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும், பணம் சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எழுதி முடிச்சு இந்த காகிதத்தை பதினோரு முறை எழுதுங்க. எழுதி முடிச்சு இந்த காகிதத்தை உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வச்சிருங்க. பூஜையில வச்சு எழுதுனீங்க அப்படின்னா வாராகி தேவி பாதத்துல வைங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா யாருக்கு நீங்க வந்து பணம் கொடுக்க வேண்டியது இருக்கோ அவங்க பேரை எழுதி தொகை எழுதி இந்த கடன் தீரணும் அப்படின்னு அதை மாதிரி காகிதத்துல வந்து எழுதுங்க. பணம் சேரணும், இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு கீழே இந்த காகிதத்தை பதினோரு தடவை எழுதிட்டு கீழே பணம் சார்ந்த உங்களோட தேவை என்னவோ அதை வந்து ஒரு தடவை எழுதிருங்க. எழுதிட்டு நீங்க வந்து இதை வைக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியால உங்களுக்கு தேவையான பணம் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். மந்திரங்களுக்கு எத்தனை ஆற்றல், அதாவது மந்திரம் காற்றோடு கலந்து இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து தான் வேலை செய்ய ஆரம்பிக்குது. நாம இந்த தாந்திரிகத்தை செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா மந்திரத்தையும் பயன்படுத்தியிருக்கோம், பிரபஞ்ச சக்தியின் ஒரு நம்பரையும் பயன்படுத்தியிருக்கோம். இது ரெண்டும் சேர்ந்து உங்களது பணம் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.